ராம விஜயம் பாகம் ஐம்பத்தி ஐந்து. ஒரு நாள் சிறுவர்கள் இருவரும் தங்களது அன்னையின் காலை பிடித்து விட்டுக் கொண்டிருக்கும் போது குசன் சீதையை பார்த்து, நாங்கள் எந்த நாட்டில் பிறந்தோம்? நமது குலம் என்ன? யார் எங்களது தந்தை எனக் கேட்டான். தசரதன் என்னும் அயோத்தி மன்னருக்கு ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்கணன் என்னும் நான்கு பிள்ளைகள். அவர்கள் சூரிய வம்சத்தை சேர்ந்தவர்கள். அவர்களில் மூத்தவரான ராமன் என்பவரே உங்களது தந்தை. ஏதோ ஒரு வண்ணான் என்னை பற்றி அவதூறு கூறினான் என்பதற்காக உங்கள் தந்தை என்னை இந்த காட்டிற்கு தனியாக அனுப்பிவிட்டார் எனச் சொல்லி சீதை கண்ணீர் வடித்தாள். இதை கேட்டதும் ராமன் மீது இரு பிள்ளைகளும் மிகவும் ஆத்திரமடைந்தனர். தங்களது தாயை தேற்றினர். ராமன் சீதைக்கு இழைத்த அநீதியின் காரணமாக அந்த நாட்டில் பன்னிரண்டு வருடங்களாக கொடிய பஞ்சம் தலைவிரித்தாடியது. அதனால் மக்களும் இதர ஜீவராசிகளும் மிகவும் வாடினர். எப்போதாவதுதான் ஆங்காங்கே மழை பெய்தது. ராமன் இந்த நிலையைக் கண்டு மிகவும் அச்சமடைந்து தனது குல குருவான வசிஷ்டரிடம் இதற்கான காரணத்தை கேட்டான். கற்பின் சிகரமான சீதையை அநியாயமாக காட்டில் விட்டுவிட்டாய், அதனால்தான் இந்த பஞ்சம். இது தீர வேண்டுமெனில் நீ அஸ்வமேத யாகம் ஒன்று செய்தாக வேண்டும் என குலகுரு வழி சொன்னார். அதன்படியே சரயு நதிக்கரையில் ஒரு யோஜனை நீளத்திற்கு ஒரு மண்டபம் நிர்மாணித்து அந்த யாகத்திற்காக பல நாட்டு அரசர்களையும் விபீக்ஷணனையும் சுக்ரீவன், நலன், நீலன், சரபன், கோவக்ஷன், மாருதி என அனைத்து வானரர்களையும் வரவழைத்தான். முறைப்படியாக காரியங்களை செய்த ராமன் மிக உத்தமமான ஷியாமகர்ணா என்னும் பெயருள்ள ஒரு குதிரையை தனது லாயத்திலிருந்து வரவழைத்து அதை மண்டபத்தின் நடுவே நிறுத்தினான். ஒரு தங்கப் பட்டயத்தில் தசரதனின் மகனும் அயோத்தியின் சக்கரவர்த்தியுமான ராமன் ஷியாமகர்ணா என்னும் இந்த குதிரையை அனுப்பியிருக்கிறான். சத்ருக்கணன் தலைமையில் ஒரு பெரும் படையுடன் இந்த குதிரை பாதுகாக்கப்படுகிறது. வலிமையுள்ள எந்த அரசனேனும் இந்த குதிரையை பிடித்து கட்ட எண்ணினால் இதன் உரிமையாளருடன் சண்டையிட்டு வெல்ல வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவருக்கு அடிபணிந்து கப்பம் கட்ட வேண்டும் என பொறித்து அதன் முகத்தில் கட்டினார். ராமன் அந்த குதிரைக்குரிய மரியாதைகளை செய்து அதை வணங்கி சத்ருக்கணனுக்கு துணையாக பல லட்சம் வீரர்களை அனுப்பி அந்த குதிரையின் பின் செல்ல பணித்தான். அதன் பிறகு மண்டபத்தில் அமர்ந்து சுக்ரீவன், விபீக்ஷணன், மாருதி முதலானோர் துணை நிற்க யாகச் சடங்குகளை தொடர்ந்தான். லக்ஷ்மணன், பரதன், சுமந்திரன் முதலானோர் யாகத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் கவனித்துக் கொண்டனர். ஐம்பத்தாறு தேச மன்னர்களை சத்ருக்கணன் பணிய செய்து ராமன் புகழ் பாடியபடியே அவர்கள் பின்தொடர குதிரையின் திக் விஜயத்தை நடத்திச் சென்றான். கம்பீரமாக நடந்து சென்ற ஷியாமகர்ணா வால்மீகி முனிவர் இருக்கும் இடத்தை அடைந்தது. அப்போது வால்மீகி முனிவர் பாதாள லோகத்தில் நடைபெறும் ஒரு யாகத்திற்கு சென்றிருந்தார். போகும் முன் லவகுசர்களை அழைத்து ஆசிரமத்தை கவனமாக பார்த்துக் கொள்ளும்படி சொல்லி சென்றார். பாலகர்கள் அனைவரும் விளையாடிக் கொண்டிருந்த சமயத்தில் கம்பீரமாக நடை போட்டுக் கொண்டு வந்திருந்த ஷியாமகர்ணாவை லவன் பார்த்து தனது நண்பர்களுக்கு காட்டினான். அதன் முகத்தில் இருந்த தங்க பட்டயத்தில் எழுதியிருந்ததை படித்து காட்டினான். படித்ததும் அடக்க முடியாமல் சிரித்தான். ராமன் ஒருவன்தான் இந்த உலகிலேயே பலவானோ?
ஃபு, இந்த குதிரையை இப்போதே நான் பிடித்து கட்டுகிறேன். யார் என்னுடன் வந்து சண்டை போட்டு இந்த குதிரையை திரும்பவும் எடுத்துக் கொள்கிறார்கள் என பார்க்கிறேன் என சொல்லியபடியே அந்த குதிரையை அங்கிருந்த ஒரு வாழை மரத்தில் கட்டினான். அதைக் கண்ட உடனிருந்த ரிஷிகுமாரர்கள் பயந்து போய், இந்த குதிரை ஒரு மா மன்னனுக்கு சொந்தமானதென நினைக்கிறோம், என்ன தைரியம் இருந்தால் இந்த குதிரையை நீ கட்டி போடுவாய். அந்த ராஜா மட்டும் இப்போது இங்கு வந்து யார் இந்த குதிரையை கட்டி போட்டது என கேட்டால் உன் பெயரைத்தான் சொல்லிவிடுவோம் என பதறினர். ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.